அக்டோபர் 20ஆம் தேதி கொண்டாடப்படவிருக்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள B40 பிரிவைச் சேர்ந்த இந்திய குடும்பங்களுக்கு AIM எனப்படும் அமானா இக்தியார் மலேசியாவின் ஒத்துழைப்புடன் தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் 16,600 உணவுக் கூடைகளை வழங்கினார். சுமார் 20 லட்சம் ரிங்கிட் செலவில் அந்த உணவுக் கூடைகள் தயாரிக்கப்பட்டதாகவும் அவை நாடு முழுவதும் எட்டு லாரிகளின் மூலம் விநியோகிக்கப்படவிருப்பதாகவும் டத்தோஸ்ரீ ரமணன் கூறினார். இத்திட்டத்திற்காக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமும் தமது பங்களிப்பை வழங்கியதாக டத்தோஸ்ரீ ரமணன் தெரிவித்தார். அரிசி, சமையல் எண்ணெய், முறுக்கு, அதிரச மாவு, பருப்பு, நல்லெண்ணெய் உள்ளிட்ட தீபாவளிக்கு பயன்படும் இன்னும் பல பொருள்கள் அக்கூடையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
பெர்லிஸ்லேருந்து ஜொகூர் வரைக்கும். ஸோ வந்து இது வந்து khas untuk B40 மக்களுக்கு வந்து தமிழ் சமுதாயத்துக்கு வந்து பிரதமரும் அமானா இக்தியாரும் வந்து குஸ்கோப்பும் ஒன்றா வேலை செஞ்சுட்டு வந்து நாட்டு பூரா நம்ம வந்து bakul makanan B40க்கு நம்ம கொடுக்குறோம். அரிசி வந்து beras jati நம்மளுக்கு கொடுத்துருக்கோம், 5 கிலோ. முறுக்குக்கு வந்து tepung நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். தெண்டராமுக்கு வந்து tepung, கோழிக்கறியோட தூள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். மீன் கறிக்கு வந்து தூள் நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். Serbuk buah, serbuk cili, kacang dal, minyak bijirin.
இன்று சிலாங்கூர் சுங்காய் பூலோவில் அந்த உணவுக்கூடை லாரிகளை வழியனுப்பி வைத்த பின்னர் ரமணன் செய்தியாளர்களிடம் பேசினார். தீபாவளி பண்டிகைக்குள் B40 பிரிவைச் சேர்ந்த அனைத்து இந்திய குடும்பங்களும் அந்த உணவுக் கூடைகளை பெறுவர் என்று ரமணன் உறுதியளித்தார். சுங்காய் பூலோ நாடாளுமன்றத்துடன் இணைந்து சில அரசாங்க சார்பற்ற இயக்கங்களும் இந்த நற்பணியில் கைகோர்த்தன.
ஆனால் டத்தோ ரமணனுக்கு இதனால தீபாவளி ஜாமான் வந்து எப்பயுமே எல்லாத்துக்கும் ஒரு உதவி, நல்ல நல்ல ஒரு பொருள் கொடுக்கறனால எல்லாமே சொல்லுவாங்க, இவரோட பொருள் நல்ல பொருள்னால. இது கடந்த வருடமா என்னால் முடிஞ்ச உதவி அவங்களுக்கு கொடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வயசானவங்களுக்கு கூட சில பேர் ஓகேவெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கும் வீடு மூலியமாக எடுத்து சப்ளை பண்ணுவேன்.
இதனிடையே இன்று சுங்காய் பூலோ நாடாளுமன்றத்தில் கூடுதல் 1000 உணவுக் கூடைகளை அங்குள்ள B40 பிரிவு மக்கள் பெற்றுக்கொண்டனர்.
இந்த ஜாமான் இப்போ எங்களுக்கு போதுமான உதவியாக இருக்குது. அதாவது ஒரு பேக்கெட்டு ஜாமான் 4 வெள்ளி, 5 வெள்ளி இப்படி போடுறாங்க. அது எது வாங்கினாலும் 5 வெள்ளிக்கு மேலே தான் வாங்குறதா இருக்குது. இந்த தீபாவளி சமயத்தில் ரொம்ப விலை. இந்த ஜாமானை வச்சு ஏதோ எங்கள் உதவி செஞ்சுக்கிறோம்.
மற்றொரு நிலவரத்தில் பிரிக்ஃபீல்ட்ஸில் இடப்பற்றாக்குறையால் தீபாவளி சந்தையை தொடங்குவதில் சிக்கல்களை எதிர்கொண்ட வணிகர்கள் விரைவில் தங்கள் முன்பணத்தை திரும்பப் பெறுவார்கள் என்று ரமணன் உறுதியளித்தார்.